تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. صدق الله العظيم. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இஸ்லாம் என்ற அழகான மார்க்கத்தை கொடுத்து கண்ணியப்படுத்தியிருக்கிறார். ஒரு முஸ்லிமுடைய இஸ்லாம், ஒரு முஃமினுடைய ஈமான், ஒருவர் எந்த அளவு உண்மையான முஸ்லிமாக இருக்கிறார், எந்த அளவு உண்மையான முஃமினாக இருக்கிறார் என்பதை கண்டறிவது வெறுமனே தொழுகைகளை கொண்டு மட்டுமோ, வெறுமனே வெளிரங்கமான அமல்களை கொண்டு மட்டுமோ அறியப்படுவது கிடையாது. ஏனென்றால் தொழுகையிலே எல்லா தரப்பட்ட மக்களும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள், மற்ற அமல்களிலே எல்லா தரப்பட்ட மக்களும் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். நாம் உண்மையான முஸ்லிமாக இருக்கிறோமா, உண்மையான முஃமினாக இருக்கிறோமா என்பதை கண்டறியக்கூடிய நிலை என்னன்னு சொன்னா, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள். சோதனைகள் ஏற்படக்கூடிய சமயத்தில் தான் ஒரு முஸ்லிமிடத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாம், ஒரு முஃமினிடத்தில் இருக்கக்கூடிய ஈமானுடைய உண்மையான நிலை என்பது கண்டறியப்படுகிறது. அல்லாஹு தாலா சோதனைகள் மூலமாக உண்மையான முஃமின்கள் யார், உண்மையான ஈமான் உள்ளவர்கள் யார், உண்மையான இஸ்லாம் உள்ளவர்கள் யார் என்பதை அல்லாஹு தாலா கண்டறிகிறார். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், பலௌனாஹும் பில் ஹஸனாத்தி வஸ்ஸய்யிஆத். நாம் சில சமயங்களிலே நல்ல சாதகமான சூழ்நிலைகளை அனுப்பி அப்பொழுதும் சோதிப்போம். சில சமயங்களிலே மனம் விரும்பாத பாதகமான கஷ்டமான மனிதன் தீயதாக நினைக்கக்கூடிய சூழ்நிலைகளை நிலைமைகளை உண்டாக்கியும் சோதிப்போம். இந்த நிலைகள் ஏன் அல்லாஹ் அனுப்புகிறான்? இந்த நிலைகளை அல்லாஹ் ஏன் அனுப்புகின்றான்? நிலைமைகளிலே ஒரு முஸ்லிம் என்ன செய்வான் என்று சொன்னால், இந்த நிலையிலே என்னை காப்பாற்ற முடிந்தவன் ஒருவன், காப்பாற்ற முடிந்த ஒரே ஒருவன் அல்லாஹ் மட்டும்தான் என்ற நம்பிக்கையோடு அல்லாஹின் பக்கம் அடியார்களை திருப்புவதற்காக அடியாருடைய கவனங்களை அல்லாஹின் பக்கம் திருப்புவதற்காக, அடியாருடைய உலகத்துடைய ஆசைகளை அவர்கள் உலகத்துடைய ஆசைகளை குறைத்துக் கொண்டு மறுமையுடைய சிந்தனையை அதிகப்படுத்திக் கொள்வதற்காக, எல்லா விதமான பிரச்சனைகளுக்குமான தீர்வு அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் இருக்கிறது என்று அல்லாஹுக்கு முன்னால் சரணடைந்து, அல்லாஹுக்கு முன்னால் மண்டியிட்டு, அல்லாஹுக்கு முன்னால் தங்களுடைய இயலாமையை வெளிப்படுத்தி, நீ மட்டும்தான் எங்களுக்கு உதவி செய்யக்கூடியவன், நீ மட்டும்தான் எங்களை பாதுகாக்கக்கூடியவன் என்ற ஆழமான நம்பிக்கையை அடியாருடைய உள்ளங்களிலே உண்டாக்கி அவர்களுக்கு அல்லாஹு தாலா உதவிகளை செய்வதற்காகத்தான் அல்லாஹு தாலா சூழ்நிலைகளை உண்டாக்குகிறான். சில சமயங்களிலே நல்ல சூழ்நிலைகளை கொண்டு சோதிப்பான். மக்கள் சோதனைனா என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, ஒரு கஷ்டம் வந்துருச்சு அதுதான் சோதனை நினைக்கிறான். இல்ல, சில சமயங்கள் அல்லாஹு தாலா கொடுத்தும் சோதிப்பான். பில் ஹசனாத் அல்லாஹ் சொல்லிக்கார். நல்ல சூழ்நிலைகள் மூலமாக நாம் சோதிப்போம், கஷ்டமான சூழ்நிலைகள் மூலமாக சோதிப்போம். சில சமயங்கள்ல மனிதர்களுக்கு கஷ்டங்கள் வராத சமயத்திலே, சோதனைகள் வராத சமயத்திலே அவர்கள் உலகத்திலே மூழ்கி தங்கள் மீதுள்ள நம்பிக்கையில் இந்த அற்ப உலகத்தின் இன்பங்களிலே மூழ்கி அமல்களை குறைத்துக் கொண்டு அவர்களிடத்திலே சில சமயங்களிலே பலவீனங்கள் உண்டாயிரும். அல்லாஹு தஆலா அவ்வப்போது சோதனைகள் மூலமாக மனிதர்களை, முஃமின்களை, முஸ்லிம்களை அல்லாஹு தஆலா தன் பக்கமாக திருப்புகிறான். உண்மையான முஸ்லிம், ஒரு உண்மையான இஸ்லாம், உண்மையான ஈமான் என்பது சோதனை கட்டத்தில் தான் தெரியப்படுகிறது. மனிதனுக்கு சோதனை வரும்போதுதான் ஒரு மனிதனிடத்தில் என்ன நம்பிக்கை இருக்கிறது, அவன் அல்லாஹோடு அல்லாஹை என்ன விளங்கி வைத்திருக்கின்றான். வெறும் தொழுகைகளை கொண்டு மட்டுமோ, வெறும் நோன்புகளை கொண்டு மட்டுமோ, வெறும் வெளிரங்கமான அமல்களை கொண்டு மட்டுமோ ஒரு முஃமினுடைய இஸ்லாம், ஒரு முஃமினுடைய ஈமான் என்பது கண்டறியப்படுவது கிடையாது. ஆனால் சோதனை நேரத்திலே இதனுடைய நிலை என்ன? அல்லாஹுடைய கட்டளைகள் ஒரு பக்கம் அல்லாஹுடைய கட்டளைகள் இருக்கிறது, மறுபக்கத்து உலகத்துடைய தேவைகள் இருக்கிறது. இந்த இரண்டும் மோதக்கூடிய சமயத்திலே மனிதனுக்கு உலகத்துடைய ஆசைகள், உலகத்துடைய தேவைகள் அதிகமாக இருக்கின்றது, மறுபக்கத்திலே அல்லாஹுடைய கட்டளை இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு அதிகமான செல்வம் தேவைப்படுகிறது, ஆனால் மறுபக்கத்திலே அல்லாஹுடைய கட்டளைகள் இருக்கின்றது. சில சமயங்களிலே அல்லாஹு தஆலா சோதிப்பான், இந்த பாவத்தை செய்கிறானா அல்லது அல்லாஹுடைய கட்டளையில் தான் எனக்கு வெற்றி இருக்கிறது, நிம்மதி இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது, கண்ணியம் இருக்கிறது என்ற உறுதியோடு நிலைத்து நிற்கின்றானா, அல்லது உலகத்தின் ஆசையின் காரணமாக, உலகத்தின் மோகத்தின் காரணமாக அவன் பாவமான வழியை தேர்ந்தெடுக்கிறானா, பொய் சொல்லி ஏமாற்றி அடுத்தவருடைய உரிமைகளை பறித்து தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கின்றானா, அல்லது அல்லாஹுடைய கட்டளைகளில் மட்டும்தான் எனக்கு நிம்மதி இருக்கிறது, கண்ணியம் இருக்கிறது, பாதுகாப்பு இருக்கிறது, அல்லாஹுடைய உதவி இருக்கிறது என்பது ஆழமாக உறுதியாக இருக்கிறானா என்பதை சோதிப்பதற்காக அல்லாஹ் தஆலா நிலைமைகளை அனுப்புகின்றான்.
சில சமயங்கள்ல ஒரு பக்கத்தை நமக்கு வாய்ப்புகளை அல்லாஹ் ஏற்படுத்துவான். வாய்ப்புகளை ஏற்படுத்தி அல்லாஹ் சோதிப்பான். இப்படி இப்படியெல்லாம் செய்தால் இப்படி இப்படியெல்லாம் லாபம் கிடைத்துவிடும். ஆனால் தவறான வழிமுறைகள் சில சமயங்களில் அல்லாஹ் தஆலா இப்படி கொடுப்பான். மறுபுறத்திலே அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பார்த்தால் அல்லாஹு தஆலா பாவமான விஷயங்களை தடுத்திருப்பான். இப்படியாக மனிதனுக்கு வரக்கூடிய எந்த விதமான சோதனைகளும் ஒரு முஃமினுடைய, ஒரு முஸ்லிமுடைய இஸ்லாத்தை கண்டறிவதற்காக, ஒரு முஸ்லிமிடத்துல எந்த அளவுக்கு அல்லாஹ்வின் மீது பரிபூர்ண நம்பிக்கை இருப்பது இருக்கிறது என்பதை சோதிப்பதற்காக அல்லாஹ் தஆலா சோதனைகளை அனுப்புகின்றான். சோதனை நேரத்தில் தான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் என்ன இருக்கிறது, அவன் அல்லாஹை என்ன விளங்கி வைத்திருக்கின்றான், அவன் அல்லாஹின் மீது என்ன நம்பிக்கை வைத்திருக்கின்றான், அவனுடைய உள்ளத்திலே அல்லாஹின் மீது என்ன நம்பிக்கை இருக்கின்றது, அவனுடைய உள்ளத்திலே எந்த அளவுக்கு அல்லாஹ் மீது உறுதியான நம்பிக்கை இருக்கின்றது என்பதை கண்டறிவதற்காக அல்லாஹ் தஆலா சோதனைகளை அனுப்புகின்றான். அல்லாஹ் தஆலா சஹாபாக்களுக்கும் நல்லடியார்களுக்கும் எப்படியெல்லாம் சோதனைகள் அனுப்பினான் என்று சொன்னால், சஹாபாக்களுடைய நிலைமைகளை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். இது ஜாஊக்கும் மின் ஃபௌகிக்கும் வ மின் அஸ்ஃபல மின்கும். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், சஹாபாக்களுக்கு எப்படியான சோதனைகள் எல்லாம் வந்தது என்று சொன்னால், எதிரிகள் மேலிருந்தும் கீழிருந்துமாக, வஇஸாகத்தில் குலூபு பலகத்தில் குலூபுல் ஹனாஜிர, அவர்களுக்கு பார்வைகள் எல்லாம் சரிந்து விடக்கூடிய நிலை, பார்வைகள் எல்லாம் நிலைகுத்தி போய்விடுமோ என்று சொல்லக்கூடிய அளவுக்கு, அவருடைய இதயங்கள் எல்லாம் தொண்டை கோயில் வந்து விடுமோ என்று சொல்லும் அளவுக்கு சோதனைகள் எல்லாம் வந்தது. தவன்னூன பில்லாஹி உனூனா, அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினா, நீங்க பல்வேறு வகையான அல்லாஹ்வை பற்றி பல்வேறு வகையான எண்ணங்களிலே இருந்தீர்கள். அந்த நேரத்திலே அல்லாஹ் தஆலா கண்டறிந்தான் மோமின்கள் யார் என்பதை கண்டறிவதற்காக அல்லாஹ் தஆலா சோதனைகளை அனுப்பினான். ஒரு கூட்டம் கூறினார்கள், மா வஅதன அல்லாஹு வ ரசூலுஹு இல்லா குரூரா, அல்லாஹ்வும் ரசூலும் எங்களை ஏமாற்றி விட்டார்கள் என்று கூறினார்கள். உண்மையான உறுதியான அல்லாஹ்வை உண்மையில் நம்பியவர்கள், அல்லாஹ்வின் மீது ஆழமான நம்பிக்கை உள்ளவர்கள், எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை பரிபூர்ணமாக பொருந்திக் கொண்ட மோமின்கள் கூறினார்கள், ஹாதா மா வஅதன அல்லாஹு வ ரசூலுஹு, அல்லாஹ்வும் ரசூலும் எங்களுக்கு வாக்களித்த வெற்றிகள் இதோ இருக்கின்றது, இதற்கு பின்னால் அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது, அல்லாஹ்வுடைய வாக்குறுதி இருக்கிறது என்ற ஆழமான நம்பிக்கையிலே இருந்தார்கள். எனவே நம்முடைய உள்ளங்களிலே எல்லா நிலையிலும் நாம் அல்லாஹ்வை பொருந்திக் கொள்ளக்கூடியவர்கள். எல்லா நிலையிலும் ஒரு மனிதன் ஆமன்து பில்லாஹி என்று கூறுகின்றான். ஒரு மோமின் ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆகிரி, அல்லாஹ்வை ஈமான் கொள்கிறான், மலக்குகளை ஈமான் கொள்கின்றான், வேறு அத்தனை விஷயங்களும் நாம் ஈமான் கொண்டு விடலாம். ஆனால் உண்மையான சோதனை எங்கே இருக்கிறது என்று சொன்னால், வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, ஆமன்து பில்லாஹ் என்று சொல்வது லேசு, மலாயிக்கத்தை மலக்குகளை ஈமான் கொள்வது லேசான விஷயம், லேசாக ஈமான் கொண்டு விடலாம். வேதங்களை லேசாக ஈமான் கொண்டு விடலாம். இப்படியாக அல்லாஹ் தஆலா நமக்கு மறுமை நாளை ஈமான் கொள்வது. இந்த விஷயங்களிலே மிக மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், கடைசியாக வல் கத்ரி கைரிஹி வ ஷர்ரிஹி மினல்லாஹி தஆலா, நன்மை தீமை யாவும் அல்லாஹ்வுடைய விதி பிரகாரமே நடக்கிறது. அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு நல்லதை மட்டுமே நாடுவான் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆழமான நம்பிக்கையாக இருக்கிறது, அடிப்படையான விஷயமாக இருக்கிறது. நாம் எல்லா நிலையிலும் அல்லாஹை பொருந்திக் கொள்ளக்கூடியவர்கள். கண்டிப்பாக அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். எல்லாம் முழு உலகத்துடைய ஆட்சியும் அல்லாஹுடைய கையில் மட்டும்தான் இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் என்ன இருக்கிறது? மக்கள் சில விஷயங்களை கொண்டு பெருமை அடிப்பார்கள். என்னிடத்திலே கார் இருக்கிறது, நான் இந்த ஊருக்கு இந்த ஊருடைய பொறுப்பினிடத்திலே இருக்கிறது, இந்த மாவட்டத்துடைய பொறுப்பினிடத்திலே இருக்கிறது, இந்த நாட்டுடைய பொறுப்பு என்றெல்லாம் மக்கள் பெருமை அடிப்பார்கள். உலகத்தின் பல்வேறு வகையில எனக்கு இங்கெல்லாம் எனக்கு ஆட்சி இருக்கிறது என்று மனிதர்கள் பெருமை அடிப்பார்கள். அல்லாஹ்விடத்திலே என்ன இருக்கிறது தெரியுமா? அல்லாஹ்விடத்திலே முழு பூமியும் இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலே 7 வானங்கள் இருக்கிறது, 7 பூமிகள் இருக்கின்றன. ஹதீஸிலே தெளிவாக வருகிறது. ரப்பஸ் சமாவாத்தி சப, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்றாங்க, 7 வானங்களின் நிறை அல்லாஹ் ரப்பே, 7 பூமிகளின் ரப்பே. அல்லாஹ்விடத்திலே எல்லாம் இருக்கிறது. கடல்கள் இருக்கின்றது, மலைகள் இருக்கின்றது, காடுகள் இருக்கின்றது, காட்டு விலங்குகள் அல்லாஹ்வுக்கு சொந்தமாக இருக்கின்றது, 7 வானங்கள் அல்லாஹ்வுக்கு சொந்தமாக இருக்கிறது. குர்சி என்று சொல்லக்கூடிய மிக பிரம்மாண்டமான படைப்பு அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அதற்கு மேலாக அர்ஷ் என்று சொல்லக்கூடிய மிக பிரம்மாண்டமான அல்லாஹ்வுடைய படைப்பு அல்லாஹ்வுக்கு சொந்தமானது. அத்தனைக்கும் சொந்தக்காரன் அல்லாஹ். ஒட்டுமொத்த உலகமும் அல்லாஹ்வுடைய படைப்புக்கு முன்னால் ஒரே ஒரு டாட் தான், ஒரே ஒரு புள்ளி தான். ஒட்டுமொத்த உலகமும் அல்லாஹ்வுடைய படைப்புகளிலே அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய 7 வானங்கள், பூமிகள், அதே போல மற்ற மற்ற நட்சத்திரங்கள், வானத்தில் அல்லாஹ் படைத்திருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், சூரியன், சந்திரன், அதே போல 7 வானங்களுக்கு மேலாக இருக்கக்கூடிய குர்சி, அதற்கு மேலாக இருக்கக்கூடிய அர்ஷ், இப்படியாக எல்லாம் அனைத்து அல்லாஹ்வுடைய படைப்புகளுக்கு முன்னால் ஒட்டுமொத்த உலகமும் ஒரே ஒரு புள்ளிதான். தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரே ஒரு சிறிய புள்ளிக்குள் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், நபியை நீங்கள் கூறுவீராக, குலில்லாஹும்ம, நபியை கூறுவீராக, அல்லாஹ்வே மாலிக்கல் முல்க், அதிபதிகளுக்கெல்லாம் அதிபதியே, ஆட்சிகளுக்கெல்லாம் சொந்தக்காரனே, மாலிக்கல் முல்க் துத்தில் முல்க மன் தஷா, நீதான் ஒவ்வொருவருக்கும் ஆட்சியை வழங்குகிறாய். தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நீதான் ஆட்சியை பறிக்கிறாய். அல்லாஹ்வை தவிர ஆட்சியை வழங்கக்கூடியவர் யாரும் கிடையாது. அல்லாஹ்வை தவிர ஆட்சியை பறிக்கக்கூடியவர் எவரும் கிடையாது.
மன் தஷா, நீதான் கண்ணியப்படுத்துகிறாய். வ துதில்லு மன் தஷா, நீதான் கேவலப்படுத்துகிறாய், இழிவுபடுத்துகிறாய். பியதிக்கல் கைர், நலவுகள் அனைத்தும் அல்லாஹ்விடத்தில் மட்டுமே இருக்கிறது. அல்லாஹ்வே, நலவுகள் அனைத்தும் உன்னிடத்தில் மட்டும்தான் இருக்கின்றது. இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர், அனைத்து வஸ்துக்கள் மீதும் நீ ஆற்றலுடையவனாக இருக்கிறாய், நீ சக்தி உடையவனாக இருக்கிறாய், சர்வ வல்லமை படைத்தவனாக இருக்கிறாய். உன்னை யாரும் கேட்க முடியாது. அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், அத்தனை ஆட்சிகளுக்கும் சொந்தக்காரன். எனவே நம்முடைய உள்ளங்களிலே ஆழமாக பதிய வேண்டும். ஆட்சி என்பது அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. அல்லாஹ் நாடுவதுதான் நடக்கும். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு மூமின்களுக்கு எல்லா நிலையிலும் இருக்கிறது. சாதகமான நிலையிலும் அல்லாஹ் தான் மூமின்களின் பாதுகாவலன், பாதகமான நிலையிலும் அல்லாஹ் தான் மூமின்களின் பாதுகாவலன். எனவே நம்முடைய உள்ளங்களிலே ஆழமாக இருக்க வேண்டும். நாம் மூமின்கள் நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹ்வுடைய பயத்தை தவிர வேறு யாருடைய பயத்திற்கும் இடம் கிடையாது. அல்லாஹ் எஞ்சக்கூடியவர்கள், அல்லாஹுடைய பயம்தான் மூமின்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்திருக்கும். அல்லாஹ் எழுதாமல் எதுவும் நடக்காது. அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் யாராலும் எதுவும் செய்ய முடியாது. எனவே அனைத்து நிலைகளிலும் நாம் அல்லாஹை பரிபூர்ணமாக நம்பி வாழக்கூடியவர்கள். எல்லாம் அல்லாஹ் தஆலா எழுதி முடிச்சுட்டான். நம்மளாம் பிறக்கிறதுக்கு முன்னாலே அல்லாஹ் தஆலா எல்லாத்தையும் எழுதி முடிச்சுட்டான். எழுதி முடிக்கப்பட்ட விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. புதிதாக எதுவும் நடக்கப் போவது கிடையாது. எல்லாம் எழுதி முடிக்கப்பட்ட விஷயங்கள். நாம் பிறப்பதற்கு முன்பாகவே அல்லாஹ் தஆலா அத்தனையும் எழுதி முடித்து விட்டான். அத்தனையும் அல்லாஹ் எழுதி முடித்து விட்டான். நாம் என்ன செய்ய போகிறோம், உலகத்தில் என்ன நடக்கப் போகிறது, இந்த காலத்தில் என்ன நடக்கும், அத்தனை விஷயங்களும் அல்லாஹ்வால் எழுதி முடிக்கப்பட்ட விஷயங்கள். எனவே நம்முடைய உள்ளங்களிலே உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நம்முடைய அத்தனை நம்முடைய இரத்த நாளங்களிலும் அல்லாஹுடைய அச்சம் ஆழமாக பதிந்திருக்க வேண்டும். நம்முடைய உள்ளத்திலே அல்லாஹை தவிர யாருடைய அச்சத்திற்கும் நம்முடைய உள்ளத்தில் இடம் இருக்கக்கூடாது. நாம் அல்லாஹை நம்பக்கூடியவர்கள். அல்லாஹுக்கு யார் கட்டுப்படுவார்களோ, அல்லாஹுடைய கட்டளைகளை யார் முழுமையாக பரிபூர்ணமாக நிறைவேற்றுவார்களோ, யார் அல்லாஹுடைய பொருத்தத்தை லட்சியமாக்கிக் கொள்வார்களோ, கண்டிப்பாக நிச்சயமாக உறுதியாக அல்லாஹு தாலா அவர்களை கண்ணியப்படுத்துவான். அல்லாஹு தாலா அவர்களை பாதுகாப்பான். சஹாபாக்களுடைய உள்ளங்களிலே இதை நாம் ஆழமாக பார்க்க முடியும். சஹாபாக்கள் உலகத்தில் எதை கொண்டும் அறவே தாக்கமடையவில்லை. அல்லாஹ் அல்லாத எந்த விஷயத்தை கொண்டும் சஹாபாக்கள் தாக்கமடையவில்லை. நம்முடைய உள்ளங்களிலே அல்லாஹ் அல்லாத எந்த விஷயத்திற்கும் தாக்கம் இருக்கக்கூடாது.
அதே சமயத்திலே சஹாபாக்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் போது சஹாபாக்கள் எச்சரிக்கையான சில காரியங்களை செய்திருக்கின்றார்கள். எச்சரிக்கையாக இருப்பது என்பது வேறு, பயமாக பயப்படுவது என்பது வேறு. நம்முடைய உள்ளங்களிலே ஆழமான நம்பிக்கை, அல்லாஹ் தான் எங்களின் பாதுகாவலன், அல்லாஹின் உதவி எங்களுக்கு இருக்கிறது. ஆட்சி என்பது 100% அல்லாஹ்வின் கையில் மட்டும் தான் இருக்கிறது. ஆழமாக, வெறும் நாவில் அல்ல, உள்ளத்தில் அடி ஆழத்திலே இது ஆழமாக இருக்க வேண்டும். நாவில் மட்டுமல்ல, உள்ளத்தின் அடி ஆழத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ் மட்டும் தான் எங்களின் பாதுகாவலன், அல்லாஹ் நிச்சயமாகவும் எங்களை பாதுகாப்பான். அதே சமயத்திலே நாம் எச்சரிக்கையாக நடந்து கொள்வது என்பது நமக்கு அனுமதிக்கப்பட்ட விஷயமாக இருக்கிறது. சஹாபாக்கள் எச்சரிக்கையாக நடந்து கொண்டார்கள். எச்சரிக்கை என்பது வேறு, பயம் என்பது வேறு. பயம் என்பது அது ஒரு தனி இபாதத், அது அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தமானது. எப்படி தொழுகை என்பது அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தமானதோ, திக்ர் என்பது அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தமானதோ, அதே போல பயம் என்பது அல்லாஹுக்கு மட்டுமே சொந்தமானது. நம்முடைய உள்ளத்தில் அல்லாஹுடைய பயம் மட்டும்தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் அல்லாத எந்த வஸ்துக்களுடைய பயமும் நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடாது. நாம் அல்லாஹை அஞ்சியவர்களாக, அல்லாஹை பயந்தவர்களாக எச்சரிக்கையான நடவடிக்கைகளிலே நாம் ஈடுபடுவது இருக்கிறது. இது சுன்னத்தான வழிமுறையாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பல நிலைகளிலே அவர்கள் எச்சரிக்கையாக செயல்பட்டிருக்கின்றார்கள். யுத்தங்கள் நடக்கக்கூடிய சமயங்களிலும் சரி, மற்ற நேரங்களிலும் சரி, எச்சரிக்கையாக நடப்பது என்பது வேறு. நாம் நமக்கு மத்தியிலே இந்த விஷயத்தை ஆழமாக பேச வேண்டும். அல்லாஹை பற்றி அதிகமாக பேச வேண்டும். அல்லாஹ்வுடைய சக்தியை பற்றி, அல்லாஹ்வுடைய வல்லமையை பற்றி அதிகமாக பேச வேண்டும். பேசுவதன் மூலமாகத்தான் நம்முடைய உள்ளங்களிலே கைருல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் அல்லாத வஸ்துக்களுடைய அச்சம் என்பது முழுமையாக வெளியேறும். யார் அல்லாஹை முழுமையாக நம்பி, அல்லாஹை பயந்து, அல்லாஹ் மீது ஆதரவு வைத்து, அல்லாஹை நேசித்து உலகத்தில் வாழக்கூடிய காலத்திலே அல்லாஹுடைய கட்டளைகளை பூர்த்தி செய்து வாழ்வார்களோ, எந்த நிலை ஏற்பட்டாலும் அவர்களுக்கு அல்லாஹுடைய உதவி இருக்கிறது, அல்லாஹுடைய பாதுகாப்பு இருக்கிறது. எனவே அவ்வப்போது ஏற்படக்கூடிய சில நிலைகள் நம்முடைய மாநிலத்திலும் சரி, நாட்டிலும் சரி, உலகத்திலும் சரி, அவ்வப்போது பல்வேறு வகையான கால சூழ்நிலைகள் மாறி மாறி வந்து கொண்டுதான் இருக்கும். உலகத்தை அல்லாஹ் அப்படித்தான் அமைத்திருக்கின்றான். உலகம் என்று சொன்னால் பல்வேறு வகையான சோதனைகள் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். நாம் எதை கொண்டும் தாக்கம் அடைவது கிடையாது.
நாம் எல்லா நிலையிலும் நாம் அல்லாஹோடு இணைந்தவர்கள், அல்லாஹை நம்பியவர்கள். இதை பற்றி அதிகமாக பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அதோடு எச்சரிக்கையான காரியங்களிலே நாம் செய்ய வேண்டிய அவ்வப்போது நமக்கு என்ன வழிமுறைகள் சொல்லப்படுகிறதோ, வழிகாட்டல்கள் சொல்லப்படுகிறதோ அதை ஒரு எச்சரிக்கையோடு அறிந்து அதை கேட்க வேண்டியவர்களிடம் தெளிவான முறையிலே கேட்டு நாம் முயற்சி செய்து கொள்வதில் எந்த விதமான தவறும் கிடையாது. இதிலே அல்லாஹு தாலா கண்டிப்பாக இந்த நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹுடைய உதவி இருக்கிறது. நாம் இதை பற்றி வெளியிலும் அதிகமாக பேச வேண்டும். குறிப்பாக நம் வீட்டு பெண்களிடத்திலே இந்த நம்பிக்கை உண்டாக்க வேண்டும். பெண்களிடத்தில் நாம் நம்பிக்கை உண்டாக்க வேண்டும். அல்லாஹ் நம் பாதுகாவலன், அல்லாஹ் நமக்கு உதவி செய்யக்கூடியவன். நாம் எதை பற்றி என்ன செய்யக்கூடாது, பெரிய அளவிலே நாம் உள்ளத்திலே இடம் கொடுக்க கூடாது. மனிதனாக பிறந்திருக்கின்றோம், மூமின்களாக இருக்கின்றோம், எனவே நமக்கு அல்லாஹுடைய உதவி இருக்கிறது என்பதை பற்றி அதிகமாக பேச வேண்டும். நாம் அதற்கேற்ப நம்முடைய எச்சரிக்கை நடவடிக்கைகளை செய்து கொள்வதிலே எந்த விதமான தவறும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவக்குல் என்ற பெயரில் அல்லாஹ்வின் நம்பிக்கையும் அல்லாஹ்வின் மீது பரிபூர்ணமான நம்பிக்கையும் வைத்திருந்தார்கள். எடுக்க வேண்டிய முயற்சிகளையும் செய்திருக்கிறார்கள். எனவே இரண்டையும் சேர்த்து செய்வதுதான் நம்முடைய வழிமுறையாக இருக்கிறது, சுன்னத்தான வழிமுறையாக இருக்கிறது. அல்லாஹு தாலா நாம் எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தி வாழக்கூடிய மோமின்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைப்பானாக. அல்லாஹுடைய உதவியை, மறைமுகமான உதவியை பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் தாலா நம்மை ஆக்கி வைப்பானாக. நம்முடைய உள்ளங்களிலிருந்து அல்லாஹ் அல்லாத வஸ்துக்குடைய பயத்தையும் அல்லாஹ் அல்லாத வஸ்துக்குடைய நம்பிக்கையையும் அல்லாஹ் தஆலா வெளியாக்கி பரிபூரணமாக எல்லா நிலையிலும் மரணிக்கும் வரை, கடைசியாக இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு பிரியும் வரை அல்லாஹ் தஆலா நம்முடைய உள்ளங்களை பாதுகாப்பானாக. உலகத்தில் ஏற்படக்கூடிய அவ்வப்போது ஏற்படக்கூடிய சிரமங்கள் கஷ்டங்களிலிருந்து அல்லாஹ் தஆலா நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ் தஆலா மோமின்களை கண்ணியப்படுத்துவானாக. அல்லாஹ் தஆலா நம்மை மற்ற மக்களுக்கு முன்னுதாரணமாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.